படத்தோட ஹீரோயின் சாய் தன்ஷிகா. அவங்களோட ஹஸ்பண்ட் ஒரு போலீஸ், ரொம்பவே ஸ்ட்ரிக்டான போலீஸ். அவருக்கு தெரியாம ஒரு காலேஜ் படிக்கிற பையன் கூட சாய் தன்ஷிகா ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க.
உன்னோட ஹஸ்பண்ட் ரொமான்டிக்கா இல்லையான்னு உனக்கு எப்படி தெரியும்?
ஒரு நாள் வீட்டுல அவங்க ஹஸ்பண்ட் இல்லாத நேரமா பார்த்து இந்த பையனையும் வீட்டுக்கு கூப்பிடுறாங்க.
இன்னைக்கு என் வீட்டுக்காரர் ரொமான்டிக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்க விரும்புறேன்.
வாசல்ல பார்த்தா அவங்க ஹஸ்பண்ட் வந்து நிக்கிறாங்க.
ஐயோ, என் வீட்டுக்காரர்!
என்ன பண்றதுன்னு தெரியாம எங்க போறதுன்னு தெரியாம அந்த வீட்டோட பாத்ரூம்ல அந்த பையன் போய் ஒளிஞ்சுக்கிறான். அதுக்கப்புறம் அந்த பையன் அந்த வீட்டுல இருந்து தப்பிச்சு போனானா இல்லையா, சாய் தன்ஷிகாவோட விஷயம் அவங்க ஹஸ்பண்டுக்கு தெரிய வந்துச்சா இல்லையான்றதுதான் இந்த படத்தோட ஃபுல் ஸ்டோரி. நல்ல ஒரு காமெடியான படம். இந்த படம் ஆக்சுவலா ஒரு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் தான். ஆனா இந்த படத்தை மூணு பாட்டா பிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு அரை மணி நேரம் இந்த சிங்கிள் பசங்க யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பாக்குற மாதிரி நல்லா அஜால் குஜலான படமா இருக்கும் போலயேன்ற மாதிரி ஆரம்பிப்பாங்க. ஆனா சென்டர் பார்ட் ஃபுல்லாவே நல்லா ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் மூவியா கொண்டு போயிருப்பாங்க. எண்டுல உமன்ஸ்க்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு சோசியல் மெசேஜ் கொடுத்து முடிச்சிருப்பாங்க.
நாளைக்கு ஏர்லி மார்னிங் போவீங்களா?
இன்னொரு மூணு நாளைக்கு நான் ஸ்டேஷன் போக மாட்டேன்.
மூணு நாளா?
எதுக்கு இவ்வளவு ஷாக்கு?
சர்ப்ரைஸ்ட் சர்ப்ரைஸ்ட்.
கதைப்படி சாய் தன்ஷிகாவோட ஹஸ்பண்ட் ரொம்பவே ஸ்ட்ரிக்டான போலீஸ். வீட்லயும் சரி வேலையிலயும் சரி. ஒய்ஃப் எம்எஸ்சி படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, ஆனா படிக்க விட மாட்டாரு. அவங்க அம்மா அப்பா கூட போன் பேசவும் அலோவ் பண்ண மாட்டாரு. இவரு போன் பண்ணா மொத ரிங்லயே எடுக்கணும், காரிங் பெல் அடிச்சா உடனே ஓபன் பண்ணணும், இப்படி அப்படின்னு ஏகப்பட்ட ரூல்ஸ். ஒய்ஃப் கூட பாசமா டைம் கூட ஸ்பெண்ட் பண்ண மாட்டாரு. ஆனா தன்ஷிகா அவங்க ஹஸ்பண்டுக்கு தெரியாம எம்எஸ்சி படிப்பாங்க. அதுல எக்ஸாம் எழுதுறதுக்கு ஒரு காலேஜ் போயிருப்பாங்க. அப்போ ஹால் டிக்கெட்டை பறக்க விட்டு அதை வேற ஒரு பையன் கையில கிடைச்சு அந்த பையனை கொண்டு போய் கொடுக்க போகும்போது இவங்க thanks சொல்றேன்ற பேர்ல உணர்ச்சி வசத்துல ஹக் பண்ணி அந்த பையன் மனசை கலைச்சிருவாங்க. அப்புறம் சேட் பண்றது, கால் பேசுறது, அப்படி இப்படின்னு போய் ஒரு சீக்ரெட் ரிலேஷன்ஷிப்ல ரெண்டு பேரும் வந்துருவாங்க. ஒரு நாள் மீட் பண்ணலான்னு முடிவெடுத்து அவங்க ஹஸ்பண்ட் வீட்டுல இல்லாத நேரமா பார்த்து இவங்களும் வீட்டுக்கு கூப்பிடுவாங்க. அந்த பையனும் வந்துருவாங்க. வந்து
லைட்டு.
ஓகே.
ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. ஆல்ரெடி நான் சொன்னேன் இல்லையா அவங்க ஹஸ்பண்ட் வந்துருவாங்கன்னு, அதே மாதிரி அவங்க ஹஸ்பண்ட் வந்துருவாங்க.
ஐயோ, என் வீட்டுக்காரர்
வரமாட்டாருன்னு சொன்ன.
எனக்கு என்ன தெரியும்டா?
அப்புறம் அந்த சீக்ரெட் லவர் பாத்ரூம்ல இருக்க அழுக்கு துணி போட்டு வைக்கிற ஒரு பெட்டிக்குள்ள ஒளிஞ்சுக்கிறாரு. அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி காப்பாத்துங்கன்னு கதறாரு. அவங்க ஃப்ரெண்ட்ஸும் எப்படியாவது வெளியே கொண்டு வரணும்னு படாத பாடுபடுறாங்க. இந்த போர்ஷன்ஸ் எல்லாமே நிறைய காமெடி எலிமெண்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
என்ன தெரியுது?
எஸ்ஐயா?
கடைசியா ஒரு பொண்ணு அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. அந்த பொண்ணு யாருன்னு கேட்டா ஆல்ரெடி அவங்க ஹஸ்பண்ட கொலை பண்ணிட்டு ஜெயில இருந்து தப்பிச்சவங்களாம். ஆனா ஏன் அவங்க ஹஸ்பண்ட கொலை பண்ணாங்கன்னு சொல்லி ஒரு சோசியல் மெசேஜ் பெண்களுக்கு கொடுக்குற மாதிரி இந்த படத்தை முடிச்சிருப்பாங்க. யூடியூப்லயே நல்ல படம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த படத்தை பாருங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய மூவி ரெக்கமெண்டட் வீடியோஸ்க்கு மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.